MERCURY நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனை மீட் பண்ண வந்திருக்கோம். சிறகடிக்க ஆசையில பயங்கரமா சூப்பரா எனர்ஜெட்டிக்கா ஒர்க் பண்ணி பயங்கரமான அந்த மாமியாரையே வந்துட்டு மிரட்டல் கேரக்டரா கொடுத்துட்டு இருக்கவங்க தான் நம்ம ரேவதி மேம். இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி தான் நிறைய தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வாங்க.
வாங்க அத்தை. எப்ப வந்தீங்க? என்ன திடீர்னு?
ஏன் வரக்கூடாதா?
அ, ஆ, இல்ல அத்தை.
நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? அவள என்ன பாக்குற?
ஆ, இல்ல அத்தை.
அவ எதுவும் சொல்லல.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப உங்களை பார்த்தாலே ஒரு எனர்ஜி எனக்குள்ள வந்துருது.
ம்
ஸோ அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா நீங்களும் இருக்கீங்க. எனக்கு உங்களை பத்தி ரிசர்ச் பண்ணும்போது நீங்க வந்துக்கிட்டு சைல்டு ஆர்டிஸ்டாவே இருந்திருக்கீங்க. உங்க ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
ம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஆக்ட் பண்ணணுன்னா ரொம்ப இஷ்டம்.
ஓகே.
அதனால் ஏன்னா எங்கள் அப்பா அந்த காலத்தில் கேமராமேன் இருந்தவர், ரொம்ப பழசாக.
ஓ ம்
அவருக்கு அந்த கொஞ்சம் ஃபீல்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபீல்டு ஆகிட்டனால என்ன ஒரு மறுபடியும் அந்த சினி ஃபீல்டில் கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதில் சைல்டு ஆர்டிஸ்டாகவே முதல்ல ஆக்ட் பண்ணினேன்.
ம்
என்னோடய ஃபஸ்ட்டு பிக்சரே ஒரு தமிழ் மூவி தான். ஆனால் அது ஓடிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்
அப்புறம் இங்கே வந்து ஒரு நாலஞ்சு தெலுங்கு படத்தில் அதிலெல்லாம் ஆக்ட் பண்ணேன், சின்ன சின்ன பேபியாக.
ம்
அப்புறமா கொஞ்ச நாள் கழித்து விட்டுட்டாங்க ஸ்கூலுக்கு போட்டுன்னு.
ம்
அப்புறம் கொஞ்சம் பெருசான அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க ஆக்ட் பண்ணணும்னு.
ம் ம்
நிறைய கன்னட படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
அப்போ திடீர்னு ஏவிஎம்மில் கூப்பிட்டாங்க.
ஓ ஓகே ஓகே.
எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆ பரவாயில்ல நம்ம பொண்ணு வந்து தமிழ் படத்தில் ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு.
ம்
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் நடந்துச்சு. அன்றைக்கி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சிவகுமார் இருந்தார்.
ம் ஓகே.
சின்னதாக இருப்பார்.
ஆ
ஆமாம், ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆக்ட் பண்ணோம் ஒரு மழை சீனில் ஃபஸ்ட்டு. ஓகே, அன்றைக்கி ஆக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்த நாளைக்கு இந்த ஷூட் இல்லை வேறு ஷூட்டுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பயம் வந்துடுச்சு. அச்சோ என்னடா வேறு வேறு படம்னு சொல்கிறாங்களே, இந்த ஏன் இதில் எடுத்துட்டாங்களோ என்னமோ, நம்மள இல்லை போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அது பஞ்சவர்ண கிளியில் கேரக்டர் இருக்குது, அதனால் அது முதல்ல ஒர்க் பண்ணுங்க, அது வரல நாங்கள் வேறு எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க அவங்களே.
ஓகே.
அப்போ பஞ்சவர்ண கிளியில் செகண்ட் ஹீரோயின் ஆக்ட் பண்ணியிருந்தேன்.
ம்
முத்துராமன், கேஆர் விஜயா, இப்போ ஜெய்சங்கர், நான்.
ம் ஓ, நல்ல பெரிய ஆக்டர் அவங்க. ஓகே.
தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப.
அப்புறம் அதுலேயும் நல்ல பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான், மேஜர் சுந்தரராஜன், அப்புறம் வந்து எஸ்என் லக்ஷ்மி, எல்லாருமே நல்ல நல்ல ஆர்டிஸ்ட் இருந்தாங்க.
ம் ம் ம்
மனோரமா, நாகேஷ். கொஞ்ச நாள் கழித்து தனி பிரிவு ஆக்ட் பண்ணேன்.
ஓகே.
அவங்க ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க.
ம்
அப்போ சிஸ்டர் கேரக்டர்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, மறுபடியும் சிஸ்டர் கேரக்டர் சிஸ்டர் தான் வரும்.
ம் ம்
நம்ம ஃபீல்டே அப்படி தான். ஒரு வில்லி கேரக்டர் பண்ணால் வில்லி தான் வரும், ஹீரோயின் பண்ணால் ஹீரோயின் தான் வரும், அம்மா கேரக்டர் பண்ணால் அம்மா தான் வரும், பாட்டி கேரக்டர் பண்ணால் பாட்டி தான் வரும்.
ம் ம் ம்
அதனால சரின்னு சொல்லிட்டு அதில் ஆக்ட் பண்ணேன். அது நல்ல கேரக்டர்.
ம்
அதுவும் அங்கே போன ரெண்டும் ஆர்டிஸ்ட் பெரிய பேர் இல்லையா, அதில் எனக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு நல்ல சாங்கே இருக்குது.
ஸோ ஆ.
ஆமாம், சிரிப்பென்ன சிரிப்பென்ன சின்னம்மான்னு.
ம்.
சிரிப்பென்ன சிரிப்பென்ன சின்னம்மா, சிங்காரம் குலுங்காதென்னம்மா, நடிப்பென்ன துடிப்பென்ன கண்ணம்மா, நெஞ்சில் நடக்கிற நடப்பென்ன சொல்லம்மா.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கன்னடா பிக்சர்ஸ் எல்லாம் பெங்களூருக்கு போயிட்டதுனால அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தோமா.
ம். ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஃபேட் அவுட் ஆயிடுச்சு.
ஓகே.
தமிழ் படத்தில் ஆக்ட் பண்ணல, இப்போ கூப்பிடு இவங்க கூப்பிடுற நேரத்தில் நம்ம இருக்க மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் ஃபேட் அவுட் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடுச்சு.
ம்.
சரி விட்டுட்டேன்.
எதனால இன்ட்ரெஸ்ட் கம்மியாச்சு?
நமக்கு ரெகுலராக ஒர்க் இருந்திருந்தால் ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும்.
ம்.
கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்ச நாள் விட்டு விட்டு போனோம்னா நமக்கு எனக்கு போய் அப்ரோச் பண்ண தெரியல.
பிரேக் விட்டு விட்டு அந்த ம்.
என் இதுவரையும் எல்லாருமே கேட்டு கேட்டே பண்ணதுனால என் நானாக போய் அப்ரோச் பண்ண தெரியல.
ம்.
அதனால விட்டுட்டேன் அப்படி.
ம்.
சரின்ட்டு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டு பிற்பாடு அப்புறம் மேரேஜ் பண்ணி வீட்டில் விட்டு வீட்டில் உட்காந்துட்டோம்.
ம். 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 <laughs>
வீட்டில் உட்காந்துட்டேன், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறம் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போது ரீசெண்டாக அவர் இறந்து போயிட்டாங்க. டூ தௌசண்ட் டென்னில் அவங்க இறந்து போயிட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அப்போ என்ன பண்ணால் நல்லாயிருக்கும்னு யோசனை இருந்தால் அப்போ என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, நீ மறுபடியும் ஆக்ட் பண்ணே பரவாயில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
மறுபடியும் ஆக்ட் பண்ணால் புதுசாக இருக்குமே எல்லோரும்.
ம்.
அது பழசெல்லாம் மறந்தே போயிடுச்சு எனக்கு, சுத்தமாக ஆக்ட் பண்ணுறது கூட மறந்து போயிடுச்சு.
ம்.
இருந்தாலும் அவங்க கூப்பிட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு அழகி சீரியல் ஆக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விகடந்து பண்ணேன்.
ம்.
எனக்கு ஒன்றும் கஷ்டமாகவோ இதுவோ தப்பாவோ எதுவும் ரீடேக் எடுக்கிறது அப்படிலாம் இல்லாமல் ஆயிடுச்சு.
ம். ம். ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வந்துருச்சு.
அப்போது ஒரு கான்ஃபிடன்ஸ், ஆ நமக்கு ஏதோ வருது, மறுபடியும் மறக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அவங்களே வந்து வத்தி குச்சிக்கு சொன்னாங்க.
ம். ம்.
வத்தி குச்சி அஞ்சலியோட பாட்டி, அஞ்சலியோட பாட்டி ஆக்ட் பண்ணேன்னா செகண்ட் ஏதோ ஒரு படம் வந்தது, ஈகோ.
ஆ. ம்.
தேர்ட் பிக்சர் எனக்கு அம்மாவின் கைபேசி.
ஆ, அது அதுதான் மெயினே. ஆக்சுவலி அம்மாவின் கைபேசியில நீங்க வந்துட்டு ஸ்டேட் லெவல் அவார்ட்லாம் வாங்கியிருந்தீங்க.
ஆமாம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர், ஒன்று தமிழ்ச்செல்வி, இன்னொன்று எலிசபெத்துன்னு.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் அப்போ இங்கே இல்லை, நான் வந்து பூனாக்கு இதுக்கு பிராணிக் ஹீலிங்க்கு போயிருந்தேன்.
ஓகே.
நான் ஒரு Pranic healer, okay.
ம். okay, Super. ம்.
அதனால் நான் அங்கே போயிருந்தோம், அங்கே ஆசிரமுக்கு வர்றதுக்குள்ளே ஃபோன் என்ன ஃபோன் பண்ண, ஏன்னா அங்கே ரீச் ஆகாது ஃபோனில், ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு நல்லா சொன்னாங்க.
ம். ம்.
இல்லை இப்படி மாதிரி ஊருக்கு, ஓ அப்படியாம்மா, சரி சரி, நீங்கள் வந்து தங்கர் பச்சான் சார் படத்தில் ஒரு அம்மா கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுவீங்களான்னு போய் போய் கேட்டுங்க அப்படின்னு வர சொன்னாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் போய் பாருங்கள்.
ம்.
நான் சொன்னேன், நீங்கள் நான் பாட்டி கேரக்டர் தானே இது ரெண்டுத்தில் பண்ணியிருக்கேன், இப்போ திடீர்னு அம்மா கேரக்டருக்கு எப்படி தருவாங்க, அதனால் சும்மா அதெல்லாம் போய் வேஸ்ட் ஆகக்கூடாது.
ம்.
இல்லை இல்லை நீங்கள் போங்க, உங்கள் ஏஜ் கேரக்டர் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி ஃபோர்ஸ் பண்ணுச்சு.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் அவங்க ஆஃபீஸ்க்கு போனேன். எனக்கு தமிழ் தங்கர் பச்சான் சார்னா கொஞ்சம் பயம், என்ன தெரியல, அவர் கொஞ்சம் கோவமாக பேசுவார்.
ஓ! ஏன்?
புக்கிலெல்லாம் படிச்சிருக்கேன் முன்னாடி, எது கோவமாக பேசுவார் அப்படின்னா அங்கே போனாலும் என்னமோ பார்த்தா கொஞ்சம் பயந்தான் இருந்தது.
ஆ. ம்.
அப்புறம் டைலாக்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
ம்.
சரின்னு நல்லா படித்து கரெக்டாக அதே போல் ஆக்ட் பண்ணி காமிச்சேன்.
ம்.
காமிச்சோடனே ஆ இவங்க தான் அம்மா அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டாரு.
ம்.
போன அன்னைக்கே மறுபடியும் நாளைக்கு வா நாளைக்கு வாலாம் கிடையாது. அப்புறம் நான் அவருக்கு ஒரு ஹேபிட் என்ன, ஃபுல்லாக எல்லாமே ரிஹர்சல்ஸ் இங்கேயே பண்ணணும்.
ம்.
அதுக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு ரிஹர்சல்ஸுக்கு கூப்பிட்டாங்க. அப்புறம் சாந்தனு வந்தோடனே சொன்னாங்க, சாந்தனு இவங்க தான் உங்கள் அம்மா.
ம்.
சார் நேற்று வேறு யாரும் சொன்னீங்களே அப்படின்னாங்க.
<laughs> ம்.
இல்லை இல்லை இவங்க தான் அம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ.
உடனே அந்த லோகோ காமிச்சாங்க.
ம்.
லோகோ அடுத்த ரெண்டு ரிஹர்சல்ஸுக்கு போனேன்ல, அப்போ அந்த லோகோ போட்டு இந்த இது அம் அம்மாவும் அம்மாவின் கைபேசியில் என்னோட இது ஃபோட்டோ போட்டு அது போட்டு பண்ணிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஆ நல்ல கேரக்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு.
ம். ஸோ நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அதுக்கு ஸ்டேட் அவார்ட் கொடுக்குறது தப்பே கிடையாது. அந்த அவார்டு உங்க கைக்கு வருது அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது தெரிய வரதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆ, ஆமா, ஆமா.
ஆமாம், டுவெல்ல டூ தௌசண்ட் டுவெல்ல ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது அவார்டு அனௌன்ஸ் பண்ணது டூ தௌசண்ட் செவன்டீனில்.
ஓகே.
ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
கீழே வீட்டில் ஒரு அம்மா ரெ ரெகுலராக பேப்பர் வாங்குவாங்க போல்.
ம்.
நான் மௌனராகம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்ணாங்க,
ம்.
தந்தியில் உங்கள் பேர் வந்துச்சுங்க. நான் சொன்னேன், எதுக்கு அதில் பேர் வருது அப்படின்னா, இல்லைதோ உங்களுக்கு அவார்டு கிடச்சிடுச்சு அம்மாவின் கைபேசிக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அப்படியா, சரி சரி, எனக்கு பேப்பர் பத்திரமா வைங்க வந்து.
ம். நீங்க வந்துகிட்டு கண்டினியூஸா இப்போ பண்ற ப்ராஜெக்ட் எல்லாமே ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்குது. ஸோ எப்படி ப்ராஜெக்டை செலக்ட் பண்றீங்க? இப்போ நீங்க பார்த்து பார்த்து செலக்ட் பண்றீங்களா, இல்ல வந்துகிட்டு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எதுவோ அதை நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டெடிகேஷனோட இது பண்றீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான். எனக்கு குமரன் சார்கிட்ட என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு இதில் தம் தெய்வ மகள் பண்ணினேன்.
ம். ம்.
தெய்வ மகள்னு நான் பண்ணுறது பார்த்தேன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் தான் அங்கே ஒர்க் இருந்தது. அப்போது ஒரு டேரக்டர் சார், ஐயோ உங்கள் கேரக்டர் இப்படி நடுவில் நின்று போச்சு அப்படின்னு அவர் நினச்சிட்டார் போல். அப்புறமா தென்றல் எடுத்தாங்க.
ம்.
தென்றலுக்கு தென்றல் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்போ முன்னாடிலேருந்து.
ம். ம்.
அதில் எண்டிங்கில் வரும்போது அதில் ஒரு பாட்டி கேரக்டர் வந்தது.
ஓகே.
அந்த கேரக்டர் கொஞ்சம் நல்லா நல்லாவே இருந்தது.
ம்.
அப்போ தான் சொன்னார் டேரக்டர் வந்து, நான் அப்போயே நினச்சேம்மா மூணே மூணு மாதத்தில் நின்று போச்சேன்னு, அதனால தான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு கூப்பிட்டேன் அப்படின்னாரு.
<laughs>
Thank you சார்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நாயகியில் தான் பண்ணலை. நான் நாயகியில் கேரக்டர் இல்லை போல், அதனால பண்ணலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் தமிழ் சரஸ்வதி பண்ணுறேன், sirakadikka aasai பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம். நான் வந்து மிகப்பெரிய ஃபேன்னா அது வந்து mounaragam தான். mounaragam சீரியல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நான் அம்மா கிட்ட அந்த ஏஜ்ல நான் சொல்லும் போது என்னன்னா, எனக்கு இப்படி ஒரு பாட்டி இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன். உண்மையாவே தான். ஸோ நான் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கேன். ஸோ இது மாதிரி யாராவது ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்களா?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ.
இப்போ அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் மௌனராகத்துக்கு நிறைய அது கிடைச்சது.
ம். ஃபேன்ஸ் அதிகம் இன்னும் கூட.
ஆமாம், நிறைய கிடைச்சது.
ம்.
இப்போ ஞாபகம் வச்சுருக்காங்க மௌனராகத்தை மட்டும்.
ம். ம்.
அது யாரும் மறக்கலை. சார்மா இப்போ புது சீரியல் வந்து பழைய சீரியல் மறந்துடுவாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
mounaragam மட்டும் இன்னும் ஞாபகம் உள்ள mounaragam த்ரீ வந்தால் கூட பரவாயில்லன்னு நினச்சிப்பாங்க.
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அது காட்டிலும் நல்லா இருக்கணும்னு தான் sirakadikka aasai சொன்னார்.
ம்.
உங்களுக்கு ஒரு நல்ல கேரக்டர் வச்சுருக்கேன், நல்ல சுறுசுறுப்பாக பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி
அது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே அப்பார்ட், இதுவரை நீங்க பண்ண கேரக்டரோட ரொம்ப இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா இருக்கிற மாதிரியான ஒரு டைப்.
அதான். ஆமாம், கொஞ்சம் கம்மியானா கூட சொல்லிடுவார், என்ன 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 டல் ஆயிட்டீங்க, என்ன டல் ஆயிட்டீங்க அப்படின்வாரு.
ஆ. <laughs>
அப்போ நமக்கு தெரியும், ஓ இது தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கரெக்ட் பண்ணிப்போம்.
ம். ஸோ ஸ்டார்டிங்கே சொன்னாங்களா மாமியாருக்கே டஃப் கொடுக்குற மாதிரியான கேரக்டர் நீங்க பண்ண போறீங்கன்னு?
ஆமாம், பாவம்.
ஆஹ் அது நல்லாவே ரீச் கொடுத்துட்டு இருக்குது பயங்கர. இப்- எனக்கு தெரிஞ்சு எல்லாத்த விட இப்போ இதுதான் ரொம்ப உங்களை இன்னும் ஹைக்கு தூக்கி விட்டுச்சு. ஸோ சொல்லுங்க, சிறகடிக்க ஆசை இந்த ப்ராஜெக்ட் வந்துக்கிட்டு ஸ்டார்டிங் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி போயிட்டு இருக்குது, அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இப்போது அதுவும் பர்த்டேக்கு அப்புறமா, பர்த்டே சீன் எடுத்தாங்க இல்லையா, அதுக்கப்புறமா ரொம்ப நல்லாவே ரீச் ஆகிட்டுருக்கு.
ம். ம்.
இந்த முத்து வந்து பாட்டி சொல்லி தூக்கி திருன்னு சுற்றிடுவான்.
ம்.
அது சுற்றுவான்னு சொன்னாங்களே தவிர அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுவான்னு சொல்லலை.
ம்.
எனக்கு சுற்றின உடனே கண் அப்படியே சுற்றிச்சு. அப்பா என்ன இறக்கி விடு இறக்கி விடு இறக்கி விடுன்னு சொல்லிட்டேன் நான்.
<laughs>
அப்படி இறக்கி கொஞ்சம் நேரம் ஒன்றுமே புரியல, கண்ணெல்லாம் இருட்டிக்குச்சு.
ம். ம்.
அப்புறம் ஏய் கொஞ்சம் மெல்ல சுற்றுடா அப்படின்னு சொல்லிட்டாரு டேரக்டர்.
ம். <laughs>
அப்புறம் சொன்ன அடுத்த ஷாட் கொஞ்சம் மெல்ல சுற்றுனாங்க.
ம்.
அதுலேருந்து இப்போ எப்போ தூக்கினப்பா மெல்ல, அப்போ மெல்ல சொல்லி
<laughs> ஸோ டீமே ரொம்பவே ஜாலியா இருக்கும்.
ரொம்ப ஆமாம், அந்த டீமே ரொம்ப ஃபுல்லாக நல்ல ஜாலியாக இருப்பாங்க எல்லாருமே.
ம். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பேர் சிறகடிக்க ஆசை இல்லைன்னா யாரு?
எனக்கு யூஸ்வலாக வந்து இந்த ஸ்ருதி கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது ஒரு மாதிரி இன்னசென்ட்டாக இருக்கும், பதில் சொல்லிகிட்டே இருக்கும்ல.
ஓகே.
எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம்.
அதில் ஆக்சுவலி ஆஸ் எ ஃபேன் சொல்லலாம்னா, இப்போ நம்ம ஆக்ட் பண்ணுறோன்னா நமக்கு எல்லாருமே பிடிக்கும்.
ம். ஓகே ஓகே. ம்.
ஆனால் வந்து அந்த ஸ்ருதி கேரக்டர் நான் எப்போது நினச்சிப்பேன், ஸ்ருதி பார்த்தோன்னே இந்த மாதிரி அது ஏன்னா ஒரு ஃப்ராங்க் எல்லாம் பேசிடுங்க இருக்குன்னு, அது ஒன்றுமே எதிர்பார்க்காம இல்லை.
ம். ம்.
அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ம். நிறைய பேர் இப்போ வந்து ப்ரொஃபஷனல் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், நான் ப்ரொஃபஷனல் பார்க்குறேன், அதுக்கப்புறம் நான் ஃபேமிலியை பார்க்குறேன் அப்படின்னு தான் இருப்பாங்க. பட் நீங்க வந்து ப்ரொஃபஷனலை ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க மேரேஜ் லைஃப் பார்க்க போயிட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் மேல அவ்வளோ லவ்வா?
லவ்னு மட்டும் இல்லை, ஒரு ஃபேமிலினா நம்ம ஏதாச்சும் ஒன்றத்தை விட்டு கொடுத்துடும்.
ம்.
நம்ம ஒன்றும் பிஸியாக இருக்கும்போதெல்லாம் விடலை.
ம்.
அப்போ வந்து நமக்கு வீடை கவனிக்கிறத விட வேறு வேறு ஒன்றும் வேலை அப்படி கிடையாது.
ம்.
நமக்கு என்ன நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தோம் நல்லா, அதுவே நமக்கு வீட்டில் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அதுக்காக போய் சம் ஒர்க் பண்ண தேவையில்லை.
ம். ம்.
அட்லீஸ்ட் நேம் வரா மாதிரி வந்தால் கூட பரவாயில்லை. நமக்கு வந்ததெல்லாம் சிஸ்டர் கேரக்டராக போச்சு.
ம். ம்.
அப்புறம் தங்கச்சி கேரக்டரில் எத்தனை நாள் தங்கச்சி கேரக்டர் பண்ண முடியும்? அப்புறம் அடுத்தது அண்ணி கேரக்டர் வரும், அதுக்கப்புறம் அம்மா கேரக்டர் வரும் தானே.
ஓகே. ம். ம்.
அதனால விட்டுட்டேன்.
ம்.
ஆனால் இப்போது இந்தியன் டூவில் பண்ணினேன் சங்கர், அது அது ஒரு அதிசயம்தான்.
ஆ. <laughs> ம்.
ஆனால் அது ஒன்றும் பெரிய கேரக்டராக இல்லை.
ம்.
பார்த்தவரில் அது என்னுடைய ஷார்ட்ஸ் எதுவுமே இல்லை.
ம்.
ஆடிஷன் பண்ணி தான் செலக்ட் பண்ணாங்க. பத்து நாள் ஷூட் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆஹா, பத்து நாள் ஷூட்டிங் இந்தியன் டூவில், அதுவும் கமலஹாசன் கூடன்னு சொல்லிட்டாரு அந்த தம்பி வேறு.
ஆ.
அப்போ இருந்துச்சு, ஓ இப்போ நமக்கு நான் கமலஹாசன்லாம் பார்த்ததில்லை, ரஜினிகாந்த் பார்த்ததில்லை.
ம். ம்.
யூஸ்வலாக அவங்க அந்த பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க யாருமே நான் இங்கே இப்போ இருக்கிற பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் பார்த்ததே இல்லை.
ம். ம்.
பார்க்கலாம் அவங்கள அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், வேற ஒன்றும் நினைக்கல. அப்புறம் வந்து பார்த்தா அது எஸ்ஜே சூர்யா கூட. ஆ எஸ்ஜே சூர்யா கூட பரவாயில்ல, நல்ல சீன் தான் அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு சீன் பண்ணினோம்.
அவர மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாராலையுமே பண்ண முடியாது. அவ்வளவு பிச்சு உதறிடுவாரு அவர் பண்றத. சோ அவருக்கு
பிச்சு தான் உதறிட்டார்.
என்ன எப்படி? ஆ.
அவருக்கு ஒரு ஃபோன் கால் வரும்.
ம்.
அது வந்த உடனே அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னை கொலை பண்ணுறதுக்கு வீட்லேயே ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ் எஸ் வீராக்கம்.
ம். ஆ. ஓகே.
அப்போ இவர் வந்து எல்லாருமே ஷூட் பண்ணுற ஷூட் பண்ணுற ஷூட் பண்ணிட்டு வந்துடுவார். வேலைக்காரங்க எல்லாமே சர்வெண்ட் மேட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இது மாதிரி திருவார். அப்போ என்னோடய ஃபேஸை வந்து பிடிச்சி, நீ என்ன ஃபேஸ் மாஸ்க்கு போட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி இது பிடிச்சி இழுப்பார். அதாவது என்ன அவ்வை சண்முகி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டியா என்னை கொலை பண்ணுறதுக்கு, இப்படி இழுப்பார். சும்மா நிஜமாகவே இழுத்துட்டாரு. இப்படி பிடிச்சி பிடிச்சி அப்புறம் அப்புறம் அடுத்த நாளைக்கு சாரி சாரி சாரிம்மா சாரிம்மான்னு சொல்லிட்டாரு.
ஸோ அதுதான் பிச்சு உதறிட்டாங்க அப்படின்னு.
அதான் பிக்சர்.
அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி வந்து திருச்சிற்றம்பலம். அதுல நீங்க வந்துகிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தீங்க. அண்ட் ஸ்டார் மூவிலையும் ஹீரோயினோட பாட்டியாவும் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது ரெண்டுமே அஹ், எப்படி அமைஞ்சிச்சு?
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங், இந்த லாஸ்ட் டே கல்யாணம் ஆகுமே அந்த சீன் ஃபஸ்ட் டே எடுத்துட்டாங்க.
ம். ம். ஓகே.
எல்லா ஆர்டிஸ்ட் கூட எல்லாம் தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் தான். அவங்க ஸ்ரீரஞ்சனி எனக்கு முன்னாடியே தெரியும், வத்தி குச்சியில் எனக்கு ச டாக்டர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால மீதெல்லாம் தெரிஞ்சவங்க தான். அதனால சொல்லி எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ண வாங்க வாங்க வாங்கன்னு விஷ் பண்ணோம்.
ம்.
இவர் வந்தோடனே ஒரு விஷ் பண்ணிட்டேன். நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்னு சொல்கிறேன்.
ம்.
எனக்கு வணக்கம் வணக்கம்னா அவரோட அதுக்கப்புறம் அவர் பேசவே இல்லை.
ஓகே.
சரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இப்படி பேச மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லி சும்மா இருந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு வந்த வெளியே வந்தால் கிடுகிடுன்னு ஓடி வந்து மேலே தோலைக்கப்பட்டு, அம்மா நான் தான் உங்களை செலக்ட் பண்ணேன் அப்படின்னாரு.
ம். ஓ! ஆ.
ஆ நான் உங்கள் கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, அதனால் நான் தான் செலக்ட் பண்ணேன், நிறைய பத்து நாள் ஒர்க் இருக்குது காரைக்குடியில், வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ம்.
ஆ பரவாயில்லையே இவங்களே செலக்ட் பண்ணாங்களே நம்மளை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது ஒரு லைக் நல்லா இருந்தது.
ம். ம். டோனி சார் கூட வந்துட்டு ஒரு ஆட், அது வேற லெவல்ல ரீச் ஆச்சு. அவர் கூட ஒரு போட்டோ எடுத்தாலே இப்படி ரீச் ஆகும். இதுல ஆட் பண்ணி அதுவும் அவர் உங்க தோள் மேலாம் கை போட்டு இதெல்லாம் பண்ணும்போது
எனக்கு அவ்வளவா தோனியை பற்றி தெரியாது.
ஆ சரி.
ஏன்னா கிரிக்கெட் நான் ப பார்த்தது பார்க்குறதே இல்லை.
ம்.
தோனின்னா ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தெரியும், ஏன்னா நம்ம ஃபோட்டோஸ் நிறைய பார்த்துருக்கோம். தோனி தோனி நிறைய பே அந்த பேர் கேட்டிருக்கோம்.
ம்.
சரி, ஆனால் இந்த ஆடிஷனுக்கு போனால் லாஸ்ட் மூமெண்ட் வரலும் இருந்து கேன்சல் ஆகிடும் சில சமயத்தில்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தாக்கா ஒரு ஒம்பது மணி இருக்கும். அப்போ வந்து ஃபோன் பண்ணாங்க, அம்மா நீங்கள் செலக்டட் அப்படின்னு சொல்லி.
ம். ஓ! ம்.
அப்புறம் என்ன ப வீட்டில் எல்லாருக்கும் பசங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏய் தோனி கூட எனக்கு ஒரு கேரக்டர் வந்திருக்கா எப்படி?
ம்.
ஆ அத்தை அப்படியா, ஐயோ நான் வரேன் உங்களோட, நான் வரேன் உங்களோட, எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க.
ம்.
அட கடவுளே இப்படியா விஷயம் அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் ஓ நம்ம அப்படியும் எங்கள் தம்பி பேரனை ஒருத்தனை கூட கூட்டிகிட்டு போயிட்டேன்.
ம், ம், ம்.
அவன் தான் அத்தை என்ன எப்படியாவது நான் வந்து பார்க்கணும் அத்தை வரணும்னா, சரி வாடா கூட அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட கூட்டிகிட்டு போயிட்டேன்.
Okay. First day of shooting எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு மட்டும் ஷார்ட்ஸ் எடுத்தாங்க.
ம். ம்.
அவர் மத்தியானமே தான் வருவாங்க, மத்தியானத்துக்கு மேலே தான் அவங்க வராங்க.
ம்.
நம்ம இதெல்லாம் முதல்ல எடுத்துடுவாங்க, க்ளோஸ்அப்ஸ் இதெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் அவர் வரும்போது அது மாதிரி கூப்பிடுறது எல்லாம் எடுத்தோன்னே அவர்கிட்ட ச சகஜமாக தான் பழகினாங்க.
ஓகே.
ஒன்றும் இப்போ சில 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 சமயம் சில ஆர்டிஸ்ட் கூட ஆக்ட் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்.
மேலே கை கை போட்டு ஒரு மாதிரி இப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் நல்லா சகஜமாக பழகுனாங்க.
ம். ம்.
அது நம் எனக்கு ஒன்றும் வித்தியாசமாக தெரியலை.
ம்.
ஆக்ட் பண்ணிவிட்டு பேசிட்டு வந்துட்டோம்.
ஸோ அந்த ரீச் உங்களுக்கு யாரோ ஃபோன் பண்ணி சொன்னாங்களா? என்னங்க இவங்க கூடலாம் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு?
ஆ அப்பா எத்தனையோ ஃபோன் கால் வந்துச்சு. அது என்ன யாரோ ஃபோன் அது வெளியிலேருந்து ஃபோட்டோ எடுத்தாங்க போல், அது வந்து லீக் அவுட் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டே.
ஆ. ம். ஓகே. ம்.
பண்ண உடனே அதுக்கே ஃபோன் கால் நிறைய வந்துச்சு.
ம். நான் இன்னொன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நீங்க வந்துகிட்டு செட்ல சாப்பிடுறதோட குக் பண்ணி தான் எடுத்துட்டு போய் சாப்பிடுவீங்க அப்படின்ற மாரி கேள்விப்பட்டேன்.
ஆமாம், முன்னாடி அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவ்வளோவா பண்ணுறதில்ல.
ம். ம்.
ஆனால் முன்னாடி பண்ணுவேன்.
ம்.
பண்ணேன்னா கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போயிடுவேன் நான் வீட்டிலேருந்து. இந்த வீட்டில் எப்படியும் எல்லாருக்கும் பண்ணி தானே ஆகணும்.
ம். ம். ஸோ காலையிலே எந்திச்சு நீங்க குக் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் அங்க போய் ஒர்க்கும் பண்ணிட்டு மறுபடியும் வந்து அது ரொம்பவே உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
இப்போ நம்ம போயிட்டா வீட்டில் இப்போ
எப்படி அது மேனேஜ் பண்றீங்க?
நம்ம சாப்பிட தானே குக் பண்ணுறோம், அப்புறம் எப்படி கஷ்டப்பட்ட அப்படி
பட் இருந்தாலும் அது சம்டைம்ஸ் நம்மளுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். சில டேஸ்லாம் ரொம்ப டயர்டா இருக்கும்.
டயர்டாக இருக்கும்.
ம்.
நைட்டில் வந்து அவ்வளோவா தேவைப்படாது. நைட்டில் வந்து ஒரு டிஃபன் தானே போட போகிறோம், ஒரு தோசை இட்லி அந்த மாதிரி இப்போ போட போகிறோம்.
ம். ம்.
அது வந்து பண்ணிப்போம்.
ம்.
அது ஒரு பத்து நிமிஷம், அப்போ நாலு பேருக்கு போட்டுக்க அவ்வளோ கஷ்டம்.
ம்.
இன்னும் இல்லைன்னா எங்கள் சிஸ்டர்லாம் இருக்காங்க, அவங்க போடுவாங்க, அவங்க போட்டுடுவாங்க கொஞ்சம்.
ம்.
அதில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி செஞ்சுக்குவோம். நைட்டில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மார்னிங் எழுந்திரிச்சு பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை.
ம்.
அதனால அன்றைக்கி அப்போ மட்டும் கொஞ்சம் சாம்பார் வைக்க கொள்ள பொரியல் பண்ண ஏதாவது இன்றைக்கி பண்ணது நாளைக்கு பண்ண மாட்டேன், அது எனக்கே பிடிக்காது.
ம். ம். ம்.
அதனால் கொஞ்சம் ஒரு நாளைக்கு புளியோதரை பண்ணுவோம், எனக்கு ஏதாவது பண்ணி அப்படி பண்ணி வச்சுருவோம்.
ம்.
வீட்டில் இருக்கிற அன்றைக்கி ஃபுல்லாக எல்லா வெரைட்டிஸும் பண்ணி வச்சிட்டோம்.
ரொம்பவே thank you so much. And இவ்வளோ பிஸி ஷெட்யூலில் இவ்வளோ பீக்லையும் நீங்கள் வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
அப்படிலாம் இல்லை. இப்போ நம்மளை பற்றி நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறீங்க, எடுத்து சொல்கிறதுக்கு நீங்களும் எஃபோர்ட் எடுத்துக்கிறீங்க இல்லையா?
ம்.
இந்த எஃபோர்ட் எடுத்து இப்போ ரெண்டு மூணு பேர் வந்தீங்க, நீங்கள் எஃபோர்ட் எடுத்து வந்தீங்க.
ம்.
அது நம்ம பற்றி என்னென்னு வெளியில் தெரியாது, தெரியாதெல்லாம் நீங்கள் விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அதனால் ஓகே, இது நல்லாயிருக்கு.
<laughs>